வணக்கம். நாளைக்கு மகாலய அமாவாசை எப்படி நம்ம தழைய போடலாம் நம்ம முன்னோர்கள்ன்றது பார்க்கலாம். அதோட என்னோடய ஃப்ரெண்ட் ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, அதை பற்றி ஒரு வீடியோ போடுப்பான்னு. நாளைக்கு வந்து நம்ம விளக்கு பொருத்துறது வந்துட்டு மண் விளக்கு வச்சா ரொம்ப சிறந்தது. எது வச்சாலும் எந்த விளக்குன்னா வைக்கலாம், ஆனால் மண் விளக்கு ரொம்ப சிறந்தது. அதுக்காக இந்த ஒரு அமாவாசையை நம்ம செய்தாலே ஒரு வருஷம் செய்த பலன் நம்மளுக்கு கிடைக்கும். அதே போல் நம்மளோட முன்னோரோட ஆசையும் ஆசீர்வாதமும் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நாளைக்கு என்னெல்லாம் சமைக்கலாம்னு பார்த்தோம்னா, நான் வெள்ளை சாதம் செய்திருக்கேன், கூடவே பச்சை பயிர் சாம்பார் பண்ணியிருக்கேன், வாழைக்காய் பொரியல் பண்ணியிருக்கேன், அவகத்திக்கீரை பொரியலும் பண்ணியிருக்கேன், பாவக்காய் பொரியலும் பண்ணியிருக்கேன். இந்த இட்லி சட்னி, பின்ன அவங்களுக்கு என்னென்ன பிடிக்கும் எல்லாம் வைக்கலாம். நான் சிம்பிளாக ஒரு இட்லியும் சட்னி செய்திருக்கேன். கூடவே பழ வகைகளும் வைக்க, என்ன பழ வகைன்னா வைக்கலாம். நம்ம அவங்களுக்கு இப்போ முறுக்கு நிப்பட்டெலாம் பிடிக்கும், அதே வச்சுருக்கேன். அதெல்லாம் வச்சு நம்ம படைக்கணும். படைச்சிட்டு அதை வந்துட்டு காக்காக்கு வைக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் ஒரு நாளைக்கு அம்மா மகாலய அமாவாசை அன்னைக்கு நம்ம ஒரு மூணு பேருக்கு அன்னதானம் பண்ணால் ரொம்ப சிறந்தது. அதே போல் அன்னதானமும் வஸ்திரதானமும் ரொம்ப ரொம்ப சிறந்தது. இப்போ ஒரு மூணு பேர் நம்ம வீட்டில் அழைச்சிட்டு வந்து அவங்களுக்கு சா காலெலாம் கழுவி சாப்பாடு கொடுத்து, அன்னதானம் கொடுத்து, அதே போல் வஸ்திரதானத்தை கொடுத்து அவங்களோட ஆசீர்வாதத்தை பெற்று பெற்றுக்கணும். அதே இது எதுக்கு நம்ம இது செய்கிறோம்னாக்கா, நம்மளோட முன்னோர்கள் யார் ரூபத்தில் வருவாங்கன்னே சொல்ல முடியாது. அதுக்கான இந்த இது போல் செய்கிறதுங்க. இது ரொம்ப நம்மளுக்கு அற்புதத்தை நம்ம வாழ்க்கையில் நிகழ்த்தும். அதனால்தான் நம்ம இந்த பூஜை செய்து நம்மளோட முன்னோரோட ஆசை பெற்று நம் பேரோடும் புகழோடும் சீரோடும் சிறப்போடும் ஆள் போல் தழைத்து அருகு போல் வேரூன்றி நமக்கு செல்வம் நம்ம செல்வம் நம்ம வந்து சேரும். அதே மாதிரி நம்ம குழந்தைங்க சந்தோஷமாக இருப்பாங்க, நம்ம சந்ததியும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதற்காக தான் இந்த பூஜை தொன்று தொட்டு செய்துட்டு வராங்க. அதே போல் நம்ம செய்து நம்மளோட முன்னோர்களை வழிபட்டு வந்தால் நம்மளுக்கு ரொம்ப நல்லது நடக்கும், எல்லாம் கை கூடும், எந்த கஷ்டமும் அது அழுகாம அவங்க பார்த்துப்பாங்க. நம்ம கண்டிப்பாக நம்ம எல்லாம் செய்வோம். ஒரு பட்சம் நம்மளால் செய்ய முடியல அன்னைக்கு ஏதோ பிஸி அப்படி இருந்தாக்கா அட்லீஸ்ட் ஒரு மூணு பொடி தயிர் சாதம் கலக்கி நீங்கள் எள்ளு போட்டு கலக்கி பூஜை செய்து ஒரு காக்காக்கு வச்சுன்னா அதே சிறந்தது. இன்றைக்கி சமைக்க முடியல எனக்கு கஷ்டம்னா கூட இது செய்யலாம். இது ரொம்ப ரொம்ப ஈஸியானது. நீங்களும் செய்யுங்க. செய்து எல்லாரும் நம்மளோட முன்னோட ஆசை பெற்று எல்லாரும் சந்தோஷமாக இருக்கலாம். Thank you. வாழ்க வளமுடன். எல்லா புகழும் இறைவனுக்கும் மற்றும் நம் முன்னோர்களுக்கும்.